வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதே சமயம் இளம் வழக்கறிஞர்களும் சட்டம் பற்றிய சங்கதிகள் அறிந்து கொள்ள வேண்டும். சட்டம் பயில்கின்ற மாணவர்களும் அதை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தின் அடிப்படையில் இந்த சேனலை துவக்கி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, எவ்வளவுதான் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் அவர்கள் எந்த அளவுக்கு அதை பயன்படுத்தி கொள்கின்றனர் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. தகவல் அறியும் சட்டம் மிக தெளிவாக ஏற்கனவே நான் வீடியோவாக பதிவு செய்திருக்கின்றேன். இதை எதற்கு நான் சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், மலைவாழ் மக்களும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற மலைவாழ் மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்றாலும், மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும் என்றாலும், ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும், அல்லது தங்களது குடும்பத்தில் பெரிய துயர் ஏற்படுகின்ற அளவிற்கு மரணம் ஏற்படும் பட்சத்தில் மரணத்தின் விளைவாக இறந்த நபரை அடக்கம் செய்வதற்கு ஏற்ற வகையில் சென்று வர வழித்தடம் இல்லாத நிலையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றனர். மலைவாழ் மக்கள் பயன்படுகின்ற விதத்தில் அவர்களுக்கு வழித்தடம் வேண்டும். ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற போதெல்லாம் நாம் செய்தித்தாள்களில் படித்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற தேர்தலில் பொதுமக்கள் வாக்களிப்பதற்கு ஏற்ற வகையில் மலைவாழ் மக்களில் வசிக்கின்ற இடத்தில் ஒரு தேர்தல் வாக்களிக்கும் ஒரு பூத் ஒன்றை ஏற்படுத்துகின்றனர். அங்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற வகையில் தேர்தலில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் குதிரை மூலமாகவும் வண்டிகள் மூலமாகவும் அல்லது தலை சுமையாகவும் எடுத்து செல்கின்றனர். எத்தனையோ இடங்களில் வசதி வாய்ப்பில் இல்லாத நிலையில் மிக கடினப்பட்டு தேர்தல் அதிகாரிகள் தலைச்சுமையாக வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்வதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம்.
இந்தியா சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று நாம் சந்தோஷம் அடைந்தாலும், மகாத்மா காந்தி அவர்கள் கூறியது போன்று ஒரு பெண்மணி இரவில் எவ்வித பயமும் இன்றி தன்னுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பற்ற நிலையில் செல்ல வேண்டிய நிலை உள்ளதே தவிர தைரியமாக சென்று வரக்கூடிய நிலை இல்லை. பகலில் ஒரு பெண் வாக்கிங் செல்லுகின்ற போதெல்லாம் தன்னுடைய செயின் பறிபோகின்ற அளவிற்கு செயின் ஸ்நாச்சர்ஸ் அதிகமாக உள்ளனர். இப்படி பல வகைகளில் பல்வேறு இன்னல்கள் தோன்றினாலும் மத்திய மாநில அரசுகள் அவ்வப்போது பல சட்டங்களை இயற்றி நடைமுறைப்படுத்தி வருகின்றன. அதில் மாற்றம் இல்லை. அதே சமயம் அடுத்து வருகின்ற தேர்தலுக்குள்ளாக மலைவாழ் மக்கள் ஒவ்வொருவரும் சாலை வசதியை பெற வேண்டும். அவர்கள் எவ்வித துன்பமும் இன்றி இன்னல்களும் இன்றி அவர்கள் தங்களுடைய வாழ்வை செயல்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும். இதை எதற்காக பதிவு செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னால், கடந்த வாரம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் சின்னமனூர் ஊராட்சியைச் சேர்ந்த வெள்ளக்கவி ஊராட்சியைச் சேர்ந்த சின்னமனூரில் குடியிருக்கும் ஒரு மாரியம்மாள் என்ற பெண்மணி, சுமார் 45 வயது இருக்கும். அந்த பெண்மணி உடல்நலம் சரியில்லாததால் அந்த அம்மாவை கட்டிலில் மீதும் தோள்பட்டையின் மீதும் தூக்கி வந்து சிகிச்சைக்காக சேர்த்த போதும் அவர் சிகிச்சை சேர்வதற்கு முன்பே காலதாமதமாக வந்ததன் விளைவாக அவர் தன் உயிரை இழக்க வேண்டிய நிலை நேரிட்டுள்ளது. காரணம், சாலை வசதி இல்லை. இதுபோல எத்தனையோ மலைவாழ் மக்கள் ஊட்டி பக்கமும் சரி, கொடைக்கானல் பக்கமும் சரி, அரூர் அருகே சிட்லிங் என்ற ஒரு மலைப்பிரதேசம் உள்ளது, அங்கேயும் சரி, தேனி பக்கமும் சரி, அதே போன்று திருநெல்வேலி சைடும் சரி, குற்றாலம் அருகிலும் சரி, ஜோலார்பேட்டை அருகே உள்ள மலைப்பகுதியிலும் சரி, இப்படி திருவண்ணாமலை அருகே உள்ள மலை ஜவ்வாது மலையிலும் சரி, இப்படி மலைப்பிரதேசங்களில் இருக்கின்ற வாக்காளர்களிடம் வாக்கு சேகரிக்க முன் வருகின்ற அரசியல் கட்சியினர் அவர்களுக்கு சாலை வசதியும் ஒரு வழித்தடத்தையும் ஏற்படுத்த முன்வருவதில்லை. இதற்காகத்தான் நான் கூறுகிறேன் என்னவென்று சொன்னால், படித்த இளைஞர்கள் தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில் மலைப்பிரதேசம் எந்தெந்த மலைப்பிரதேசங்களில் சாலை வசதி இல்லாமல் இருக்கின்றதோ, போக்குவரத்து வசதி இல்லாமல் இருக்கின்றதோ, அது போன்ற இடங்களில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து குறிப்பிட்ட இடம் வரை சாலை வசதி செய்ய தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது, அல்லது சாலை வசதி அமைக்க முயற்சி எடுத்திருந்தால் எது போன்ற முயற்சி எடுக்கப்பட்டது, டெண்டர் எடுக்க அது சாலை அமைப்பதற்கு ஏற்ற வகையில் இடம் அக்வயர் செய்யப்பட்டு விட்டதா, அதனுடைய திட்டம் என்னவாயிற்று, அல்லது திட்டம் எப்போது போடப்பட்டது, அல்லது டெண்டர் விடப்பட்டதா, டெண்டர் எத்தனை பேர் எடுத்திருக்கிறார்கள், இதுவரை எவ்வளோ பணி செய்ய முடிக்கப்பட்டிருக்கு, அந்த டெண்டரில் எவ்வளோ தொகை வந்து டெண்டர் எடுத்தவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ சாலை பணிகள் போடப்பட்டிருக்கு, இல்லை சாலை பணிகளுக்காக நடவடிக்கையை எடுக்கவில்லையா, இப்படி பல்வேறு கேள்விகளை தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில் மாவட்ட தகுந்த அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் கேள்வியை கேளுங்கள். அதன் மூலம் மலைவாழ் மக்கள் பயனடைகின்ற வகையில் வழித்தடம் அல்லது சாலை போக்குவரத்து, வாகன போக்குவரத்து வருவதற்கு வாய்ப்புள்ளதா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மாவட்ட ஆட்சியர் அளிக்கின்ற பதிலில் திருப்தி உற்றால் மிக்க சந்தோஷம். மாவட்ட ஆட்சியர் அளிக்கின்ற பதில் திருப்திகரமாக இல்லையெனில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை அணுகுங்கள். இப்போ திண்டுக்கல் மாவட்டம் சின்னமனூரில் அந்த அம்மா இறந்து போச்சுன்னு சொன்னேன். அப்போது ஒரு சாலை வசதி இருந்திருந்தால் அந்த அம்மாவின் உயிரை காப்பாற்றப்பட்டிருக்குமா இல்லையா? காப்பாற்றப்பட்டிருக்கும்ல. சாலை வசதி போடாதது யாருடைய குறை என்பதை நீங்களே மனதில் எண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் யாரிடம் நிவாரணம் கோர முடியும்? முறையான சாலை வசதி, போக்குவரத்து வசதி இருந்திருந்தால் நிச்சயமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் உரிய நேரத்தில் உரிய மருத்துவமனையை அணுகி சிகிச்சை பெற்றிருப்பார்களால் அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். மனசெல்லாம் அடிச்சுக்குதுங்க. நான் சொல்ல வர்றதெல்லாம் எதுக்குன்னா, பொதுமக்கள் அரசிடமிருந்து பெற வேண்டிய கோரிக்கைகளை முறையாக கோரிக்கைகளை வைத்து அரசின் கவனத்தை திருப்பி செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
அடுத்த தேர்தலின் போது மலைவாழ் மக்கள் எங்கெங்கு குடியிருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாக்கு அளிப்பதற்கு ஏற்ற வகையில் செல்ல வேண்டிய வாக்குச்சீட்டுகள் அனைத்தும் அவர்கள் குடியிருக்கின்ற பகுதிக்கு 4 சக்கர வாகனத்தில் சென்று குடி அளிப்பதற்கு ஏற்ற வகையிலும், அதே சமயம் மலைவாழ் மக்கள் 4 சக்கர வாகனத்தில் சென்று வருவதற்கு ஏற்ற வகையில் போக்குவரத்து வாகனங்களையும் அமைத்து கொடுப்பதற்கு ஏற்ற வகையில் இந்த வீடியோ மலைவாழ் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். மலைவாழ் மக்கள் மட்டுமின்றி பொது சேவையை செய்கின்ற நபர்களும் இளைஞர்களும் இது குறித்து தக்க நடவடிக்கை எடுத்து எத்தனையோ இடங்களில் காட்டாற்று வெள்ளம் போவதால் உரிய பிரிட்ஜ் இல்லை என்று கருதுகின்றனர். இறந்த நபர்களை எடுத்துச் சென்று புதைப்பதற்கு ஏற்ற வகையில் மயானம் அமைக்கவில்லை என்று கூறுகின்றனர். போக்குவரத்து வசதி இல்லை, காரணம் சாலை வசதி இல்லை, பள்ளிக்கூடங்கள் சரியாக இல்லை, பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டிய ஆசிரியர்கள் முறையாக வருவதில்லை. இப்படி பல்வேறு வகைகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கேள்விக்கணைகளாக தகவல் அறியும் சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அவ்வாறு பயன்படுத்துகின்ற நிலை ஏற்படுமேயானால், கேள்வி கேட்கப்பட வேண்டிய நிலை ஏற்படுமேயானால், நிச்சயமாக நீங்கள் எங்கு குற்றம் காணப்படுகிறதோ அந்த காணப்படுகின்ற இடத்தில் குற்றம் நடைபெறாத சூழ்நிலை உருவாகும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? தகவல் அறியும் சட்டம் பல்வேறு வகைகளில் அரசு நல்லதை செய்ய மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அதை மாநில அரசுகளும் செயல்படுத்துகின்றன. மாநில அரசுகளின் செவிசாய்க்க இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உரிய நிவாரணத்தை தேடிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.